உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் rathanpaki. இன்றைக்கு ஒரு முக்கியமான தகவல் ஒன்று உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்கள், sk kirushna பிரபல youtuber, யாழ்ப்பாணம் பருத்தித்துறை தான் அவருடைய சொந்த இடம். அங்கே இருந்து ஹெல்பிங் சேனல் ஊடாக அறிமுகமாகி இன்று மக்களுடைய மனதில் இன்றைய சமூக வலைத்தளங்களில் அதிகமான பேசுபொருளாக இருக்கிற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் sk kirushna தான். அப்போ இவருடைய வழக்கு விசாரணைகள் எல்லாம் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்த போதிலும் இவருக்கான பிணை வந்து இதுவரை காலமும் வழங்கியலை. நான் நினைக்கிறேன் ஒரு நாலஞ்சு தடவை இவருக்கான பிணைக்கான அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்த போதிலும் இவருக்கான பிணை வந்து வழங்கியலை. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு அவருடைய வழக்கு விசாரணைகள் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. ஆனால் பொதுவாக ஒரு விடயத்தை கவனித்துக் கொள்ளுங்க, இது இவருடைய வழக்கு விசாரணைகள் இருபத்தி நாலாம் தேதி தான் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லி அவர்களுடைய உறவினர்களால் சொல்லப்பட்டிருந்தது. சில ஊடகங்களாலும் அப்படித்தான் தகவல் வந்து சொல்லப்பட்டிருந்தது. இவருடைய வழக்கு விசாரணைகள் நாளைய தினம், அதாவது இருபத்தி நான்காம் தேதி தான் எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் இன்றைய தினம் அவருடைய வழக்கு விசாரணைகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில். அப்போ நிறைய மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருந்ததுன்னு சொன்னால், இவருக்கான பிணை வந்து கிடைக்குமான்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். இது மட்டும் இல்லாமல் மக்களுடைய பிற சமூக வலைத்தளத்தில் பார்க்கும்போது நிறைய மக்கள் கேட்ட கேள்விகள், நாட்டில் ஊழல் செய்கிறார்கள், களவெடுக்கிறார்கள், திருடுறார்கள், பொய் சொல்றார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் அவருக்கான பிணைகள் வழங்கப்பட்டிருந்தாலும் உதவி செய்கின்ற ஒரு நபர் அவருக்கான பிணையை வந்து ஏன் வந்து இதுவரை காலமும் கொடுபடையில அப்படின்னு சொல்லி மக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்கள். ஆனால் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக சொல்லல, தங்களுடைய கவலைகளை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அதாவது நிறைய பேர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தாலும் இவருக்கான பிணை ஏன் வழங்கியல, அப்ப இவர் என்ன பிழை செய்திருக்கிறார் என்று சொல்லி எல்லா மக்கள் சமூக இடத்துல இருக்கிற எல்லா மக்களும் வந்து தங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். நாங்களும் பார்த்து கொண்டிருந்தோம். நாங்கள் நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தப்ப அந்த வகையில் அவருக்கான பிணை வந்து இன்றைய தினம் வழங்கப்பட்டதா இல்லையான்னு சொல்லி நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அவருடைய வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் எல்லா நீதிவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அப்ப அவருடைய வழக்கு விசாரணைகள், அதாவது அவர் சார்பான வாதங்கள் பிரதிவாதங்கள் எல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதன் பிரகாரம் அவருக்கான பிணை இன்றைய தினம் வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. sk kirushna அவர்களுடைய வழக்கு விசாரணைகள் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அவருக்கான பிணை வழங்கப்பட்டதெல்லாம் நாங்கள் வந்து சில சமூக வலைத்தள பக்கத்தில் பார்த்திருந்தோம் நாங்கள். அப்போ இருந்தாலும் இந்த தகவலை வந்து உறுதிப்படுத்தின பிறகு மக்களுக்கு நாங்கள் சொல்லலாமே என்று சொல்லி கொஞ்சம் காத்திருந்த நாங்கள். அதன் அடிப்படையில் அவருக்கான பிணை வழங்கப்பட்ட செய்தி வந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அவருக்கான பிணை மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தால் வழங்கி வைக்கப்பட்டிருக்கு. sk kirushna அவர் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் உதவி வீடியோக்கள் மூலம் தான் சமூக மக்களில் வந்து அறிமுகமான ஒரு நபர். அப்படி இருக்கும்போது அந்த உதவி வீடியோ மூலமாகத்தான் இவர் கைதும் செய்யப்பட்டிருந்தார். அங்கே தகாத முறையில் கதைச்சார் அப்படின்னு சொல்லி, அதாவது வார்த்தை பிரயோகம் வந்து எங்கே போனாலும் முக்கியமான ஒன்று தானே, அப்போ அதை வந்து தவறான முறையில் கதைத்தார் அப்படின்னு சொல்லித்தான் கைது செய்யப்பட்டிருந்தார். விளக்கமறியல் இவ்வளவு காலம் வைக்கப்பட்டிருந்தார். இப்போ வந்து பிணையில வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்போ கடந்த காலங்கள், அதாவது நான் நினைக்கிறேன் ஒரு நான்கு தடவை இவருக்கான பிணை மனு கோரல் முன்வைக்கப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் நிராகரிக்கப்பட்டிருந்தது. இதற்கு முன்னர் கூட, அதாவது இவரோடு சேர்ந்து மொத்தமாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருந்தவர்கள். அந்த நான்கு பேர்ல ஒரு நபர் வந்து கடந்த முறை வந்து விடுதலை செய்யப்பட்டிருந்தார். அப்படி இருக்கும்போது எப்படியும் இன்றைய தினம், அதாவது இன்றைக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிற வழக்கு விசாரணை அடிப்படையில் இவருக்கு பிணை வழங்கப்பட்டு விடும் என்று சொல்லித்தான் எல்லாரும் சொல்லிக் கொண்டிருந்தவ. அதன் அடிப்படையில் நிறைய மக்களுடைய பிரார்த்தனை வீண் போகையில் அவரை வந்து இன்றைய தினம் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இப்படி இருந்தாலும் என்ன நிலைமைன்னு தெரியாதானே. இப்போ இந்த விடய நீதிமன்றம் தொடர்பாகவும் இல்லாட்டி தன்னுடைய வழக்கு விசாரணைகள் தொடர்பாகவும் வந்து sk kirushna அவருடைய அவர் சார்பான நபர்களும் வந்து சமூக வலைத்தளங்களை வெளிப்படுத்த முடியாது. இது வந்து பொதுவான ஒரு நிபந்தனை தான். நிபந்தனை அடிப்படையில் தான் பொதுவாக விடுதலை செய்யப்பட்டிருப்பார். அந்த வகையில் தங்களுடைய வழக்கு விசாரணைகள் தொடர்பாக அவர் வந்து பொது வழியில தங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்ல முடியாது. அப்படின்ற அடிப்படையில் வந்து நாங்களும் சரியான விள சரியான தகவல் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் என்ற அடிப்படையில் இன்றைய தினம் தெரிவிக்கப்பட்டபடியே அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இனி வருகின்ற காலத்தில் என்ன நடந்தது போன்ற விவரங்களை வந்து sk kirushna அவர் அவர் விரும்பினால் மட்டும்தான் தனக்கு நடந்த விடயங்களை வந்து அவர் வந்து மக்கள் மத்தியில தெரிவிப்பார். இருந்தாலும் நிபந்தனை அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டிருக்க காரணத்தால அவர் சில தகவலை வந்து சொல்றது வந்து கொஞ்சம் தாமதமாகலாம். என்னென்னு சொன்னால் இப்போதான் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். அப்போ அவருடைய நிலைமைகள், அவருடைய குடும்ப சூழ்நிலைகள், அவர் சார்பான தனிப்பட்ட பிரச்சனைகள் வந்து அவர் ஏதாவது சொல்லுகின்ற வார்த்தைகளின் அடிப்படையில் அவரை வந்து மேலும் சிக்கலுக்குள்ள உட்படுத்தக்கூடிய மாதிரியான நிலைமை தான் தற்பொழுது இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து ஆஹ் சமூக பொது அந்த பொது வழியில வந்து கதைக்கிறது, தன்னுடைய தகவலை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதை வந்து அவர் கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் தாமதித்து வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லித்தான் என்னுடைய கருத்து.
இது வந்து சில பேருக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து கவலை தரக்கூடிய விடயமாக இருக்கலாம். என்று சொன்னால் நிறைய மக்களுக்கான உதவி வீடியோக்களை வந்து அவர் செய்திருக்கிறார். உதவி வீடியோக்கள் என்று சொல்லி இல்லாமல் உதவிகளை வந்து செய்திருக்கிறார். அதை செய்கின்ற உதவிகளை வந்து காணொலியாக பதிவேற்றம் செய்திருக்கிறார். இப்படி இருக்கின்ற போதுதான் இவருக்கான கைது நடவடிக்கைகள் நடைபெற்றிருந்தது. தற்பொழுது விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய மக்கள் இவர் தொடர்பான கருத்துக்களை வந்து முன்வைத்துக் கொண்டே வருகிறார்கள். விமர்சனமாக இருக்கட்டும், ஆதரவாக இருக்கட்டும், முன்வைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். தற்பொழுது விடுதலை செய்ய விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விடுதலை செய்யப்பட்ட பிறகும் கூட இவருக்கான விமர்சனங்கள் வைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்க போகிறது. அது வந்து சாதாரண விடயம் தானே, உலக வழக்கம் தானே. என்ன நடந்தாலும் நாலு பேர் நாலு விதமாக காய்ச்சி கொண்டு தான் இருப்பினோம். அதை வந்து நாங்கள் பொருத்த பொருட்படுத்தக்கூடியது. இன்றைய நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விடயம் இதுதான். sk kirushna அவருடைய வழக்கு விசாரணைகள் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. அவருக்கான பிணை வழங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் தான். இந்த விடயம் தொடர்பாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்ற மக்களாகிய உங்களுடைய கருத்தை வந்து மறக்காம நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் மீண்டும் இன்னொரு காணொலி சந்திக்கலாம். நன்றி.